வந்தா ஓட்டாக மாறும் நினைச்சிட்டு இருந்தா அந்த எண்ணத்தை மாத்திக்கோங்க இதையெல்லாம் நானும் விஜயகாந்தும் எப்பவோ பார்த்துட்டோம் திருச்சியில தேவக்க தலைவர் விஜய்க்காக கூடிய கூட்டம் குறித்து சரத்குமார் அவர்கள் பதிலளிச்சிருக்காங்க ஸோ இதை பற்றி சரத்குமார் அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம் இங்கே பல கட்சிகளை பற்றி நான் பேச விரும்பவில்லை நமது போட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சிப்படுத்தலிருந்து அகற்ற வேண்டும் ஆட்சிப்படுத்தலிருந்து அகற்ற வேண்டும் எப்படி முடியும் சொன்னால் ஒரு சக்தியாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று அனைவரும் சொல்கிறார்கள்

பாடம் கட்டுக்கொண்ட டாக்டர் கலைஞர் இருக்கும் போதும் சரி அதன் பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும் போதும் சரி இன்று கேள்வி கேட்பவர்கள் எங்கு போனார்கள் என்று தெரியவில்லை அன்று உங்களுக்கு தெரியவில்லையா ஆட்சிகள் சிறப்பாக இல்லை என்று புரியவில்லையா அப்படி புரிந்திருந்தால் தெரிந்திருந்தால் ஏன் உங்கள் குரல் எழவில்லை அப்பொழுது நீங்கள் பதுங்கி இருந்தீர்கள் பாய்கிறீர்கள் ஏன்னா இங்க வந்து எதுக்கிறது காலையில் நினைச்சிட்டு இருக்கீங்க மன்னிக்க சகோதர சகோதரிகளை அமைதியா உட்கார்ந்து இருக்கோம் ஒரு மாத காலத்திலும் இரண்டு மாத காலத்திலும் நாங்கள் செயல்படும் போது பாரதிய ஜனதா கட்சியின் தோழர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் கட்டளைக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த கட்டளை வரும்போது செயல்பாடு நீங்கள் பார்ப்பீர்கள் கூட்டங்கள் வாக்குகளாக பாடுகின்ற சக்தி படைத்த ஒரு இயக்கம் தான் பாரதிய ஜனதா கட்சி என்பதை மறந்து விடாதீர்கள் சாத்தியமா என்று கேட்டால் சாத்தியம்தான் என்று நான் அடித்து சொல்வேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு கட்சி வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு கட்சி ஆட்சி பிடிச்சிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாங்க வந்து சொல்றீங்க ஆனா அந்த கணக்குப்படி பார்த்தா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பத்தி தான் பேசியிருக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நீங்களே வரத்துக்கு முடிவு பண்ணல நீங்க